பைத்தங்காயும் பூசணிக்காயும். ம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட முதல் வேண்டிக் கொள்கிறேன். ரெண்டு நாளாக ஒரு வீடியோவும் போடையில. ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை, வீட்டை ரெண்டு நாள் சமையலும் இல்லை. ஏதோ என்ன செய்யுது, வீடு வாசல் உடுப்பு எல்லாம் கிடந்த. இப்போ இன்றைக்கு காலையில் ஒழும்பி ஓரளவுக்கு சுகமாயிட்டுது. அதுக்கப்புறம் ஒழும்பி விடியோ காலை வெள்ளிக்கிழமை காலை உடுப்புகள் எல்லாம் துவைச்சு இதாண்டுட்டு இப்போ தலை மொழி போட்டு நிற்கிறேன், சமைக்க போகிறேன். ஏன்னா ரெண்டு நாளாக ஒழுங்கான சாப்பாடே இல்லை. இப்போ இன்றைக்கு வந்து சைவம் தானே. அப்போ என்ன வேணியிருந்தாண்டா மரக்கறி, பைத்தங்காய், உருளைக்கிழங்கு, மற்றது என்ன சொதிக்கு இன்னொன்று இந்த ஒரு பேர் மறந்து, ஆ நீத்துக்காய், நீத்து நீத்துக்காய் வந்து சொதி வச்சுட்டு பருப்பு, மற்றது கோவா வேணியிருந்தவர். அப்போ எனக்கு கொஞ்சம் தாங்க, ஆக நிறைய கறி வைக்கவும் இல்லை. ஏன்னா கொஞ்சம் மேலாது, கை காலெல்லாம் நடுங்கி கொண்டாரு, ஒழுங்காக சாப்பிடவும் இல்லை. காலையிலேயும் ஒரு சாப்பாடு பண்ணி சாப்பிடையில. இதுதான் சோறு சமைச்சு கறியெல்லாம் வச்சு மதியமாக ஒரு ரெடியாக சாப்பிடுவோம், வடிவாக சாப்பிட போகணும். அதுக்காக காலை சாப்பாடெல்லாம் நிப்பாட்டி போட்டு இதுதான் சமைக்க போகிறோம். இப்போவே ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆச்சுது. உடுப்புகளெல்லாம் கழுவி வீடெல்லாம் கழுவி முடியவே நேரம் போடுது. இப்போ பன்னெண்டு மணி ஆச்சு. எப்படி சமைச்சு முடியும்? ஒரு ரெண்டு மணி ஆகும். ரெண்டு மணிக்கு சமைச்சு போட்டு சாப்பிடுவோம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்க சமைப்போம். இன்றைக்கு சோறு அவிய போட்டுடக்கு பைத்தங்காயம் உருளைக்கிழங்கு வைக்க போகிறோம். இன்றைக்கு கிளாக்கட்டை போடுவோன்னு தான் வேண்டாம். இன்றைக்கு உருளைக்கிழங்குல வைப்போம் போட்டு நல்லா சாப்பிடணும் போல ஒரு ஆசையாக இருக்குது. நாங்களே சமைச்சு நானே சாப்பிட்டா தான் எங்களுக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். எனக்கு திருப்தியான சாப்பாடு நான் சாப்பிடையில. ஆனால் பசியாக இருக்குது, சரியான பசியாக இருக்குது. வயிறெல்லாம் புகஞ்சோட்டு இருக்குது. அம்மா வந்தவா ராத்திரி வந்துட்டு உள்ள சமைச்சு விடிய தான் வந்து சமைக்கிறேன்னு சொன்னவா. இப்போ நான் வீடியோ செய்கிறதால சமைக்க அம்மாவை வேண்டாம், நீங்கள் வர வேணாம் நானே செய்கிறேன்னு சொல்லி போட்டு அவள் வர வேணான்னு சொல்லிட்டேன். என்ன அப்புறம் நான் இங்கே சமைக்கணும், இல்லாட்டி அம்மா டக்குன்னு சமைச்சு வச்சுட்டு போயிடுவா. நான் வேணான்னு சொன்னேன், நானே சமைக்கிறேன்னுட்டு. பருப்பும் பூசணிக்காயும் அவிஞ்சிடுது. நீ இதுக்கு பால் விடுவோம். இன்றைக்கி தனியாக பருப்பு வைக்கல, பூசணிக்காய் ஒரு சின்ன துண்டு கிடந்தது, அதையும் போட்டு வச்சு விட்டேன். பழுதா போடம் இருந்தா. இப்போதானே ஒரு கறியே வேடுது. பருப்பு மட்டும் வச்சாச்சு, சோறும் சமைச்சாச்சு, பருப்பும் வைக்கிறேன். அடுத்தது பைத்தங்காய் வைப்பேன். பருப்புக்கு சி உள்ளி போட்டாலும் சீரகம் மிளகும் குத்தி போட வேணும். சில பேர் பிடிக்காது, ஆனால் சீரகம் மிளகா போட்டால் வாயில் அதுகள் இருக்காது. நான் சீரகம் மிளகெல்லாம் குத்தி தான் போட்டிருக்கேன்.
அது கருவேப்பிலை விற்கவே இல்லை.
ஏன் பிச்சு போடுற?
பிச்சு போட்டால் தான் இந்த நாம தனியாக அப்படி தான் போடுறோம். பிச்சு போட்டால் நல்லா வாசமாக வருமா. பிச்சா தானே வாசம் இருக்குமா. அப்புறம் எல்லாத்துக்கும் பிச்சே போட்டுரும். கருவே இதே பைத்தங்காய் உருளைக்கிழங்கும் ஒவ்வொரு நாளைக்கு கொண்ட ஒரு பைத்தங்காயிலையும் ஒரு வெள்ளைக்கறி சமைச்சு சாப்பிடுவோம். எனக்கு ஆசை வெள்ளை ம வெள்ளைக்கறி வெள்ளை தூள் போடாமல் பால் விட்டால் அது மச்சத்துக்கு சமைக்கணும்.
இதாங்க இப்போ வெள்ளையாக தான் நடக்கு. போய்
வெள்ளைக்கறியாக நல்லா இருக்கும். கத்தரிக்காய் போட்டு வைக்கலாம். அம்மா கூட முருங்கைக்காயும் கத்தரிக்காய் தான் போட்டு வைக்கிறோம். வெங்காயம் வெங்காயம் உள்ளி போட்டுட்டேன். வெந்தயத்தையும் போட்டுட்டு ஒரு தக்காளி பழத்தையும் போட்டு தான் அவிய வைக்க போகிறோம். பைத்தங்காய் கட்டாயம் வெந்தயம் உள்ளி போடணும். நிறைய போட்டால் நல்லா இருக்கும். ரெண்டா சுட்டியான வாய்வான ஒரு சாமான் பைத்தங்காய். உள்ளியை இடித்து போடும் போடலாம். நான் உண்டை வெட்டி போடுறேன். புளியும் விடலாம். ஒரு தக்காளி பழம் போட்டால் புளி விட தேவையில்லை. தண்ணியை விட்டுட்டு பைத்தங்காண்டைக்கு சட்டி நிறையவா கிடக்கு. எவ்வளோ வேணும் நீங்கள்?
கால் கிலோ.
மூடி அவிய வச்சு விடுவோம். பருப்பு கறி தயாராகிடுது. பருப்பும் பூசணிக்காய். பைத்தங்காய் அவிய வச்சுட்டேன். பைத்தங்காய் அவிஞ்சோன்னு இருக்குது. இப்போ அதுக்கு சொதி வைப்போம். சொதிக்கு நீத்துக்காய விட்டுவோம்.
இதுக்காக கறி வைக்கிறது குழம்பு இல்லை.
தெரியல, சொதி தான் வைக்கிறேன் நீத்துக்காய் கூட. வேறு என்ன பால் கறிக்கெல்லாம் என்னத்துக்கு போட்டு சமைக்கலாம். அதுதான் நான் சொதிக்கு தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் தானே சொதி?
ம் நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
நல்லா அவிய விடணும். இந்த சிலது அப்படி பச்சை கடிபட்டுன்னு இருக்கும். நல்லா அவிஞ்ச ஒன்று சாப்பிடவும் நல்லா இருக்கும். இந்த சொதியோட வடிவா சாப்பிடலாம்.
பேருந்து பேர் பாப்ப
அது பருப்பெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். மரக்கறியும் எங்களுக்கு பருப்பு வேணும். பழகி போச்சு
எங்களுக்குன்னு சொல்ல எங்கே இப்போ அகல்மையன்னு கேட்குறீங்க நீங்களாம்.
எனக்கு தான். ஆனால் பிள்ளைகள் மரக்கறிண்டா கொஞ்சம் க எதிர்பார்ப்பேன். மச்சத்துக்கு ஒன்றும் கேட்க மாட்டேன். இந்த விதையே பாதிக்கா போகுது.
இதை விட வைக்கலாமே.
சரி வேண்டாம். ஆக விதை போட்டுப்பேன். நல்லா இல்லை.
இப்படி பெருசு பெருசா விட்டுரு.
ஓ ஏன் இதை விட பெருசாக மாட்டேன்.
நீத்துக்காய் சொதிக்க அவிய வைப்போம்.
சொதியே நல்லா அவிய வைக்கிறேன்.
பாருங்க, நீத்துக்காய் அவிய வச்சுட்டு பால் சொதி தான்.
சொதிக்கி அவிய வைப்போம்.
ஆ, சொதிக்க அவிய வைப்போம். பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி எல்லா கறிக்கும் போது தாளித்து போட வேணும். இது சைவம் தானே, பருப்புக்கு கட்டாயம் தாளிக்க வேணும், பைத்தங்காய்க்கும் தாளித்து போட வேணும்.
சொதிக்கும் தாளிக்கணும்.
காய்ச்சி போ சொதி தாளிக்கிற எல்லாத்தையும் அப்புறம் அந்த வதக்குற கறிகள் ஒன்றுக்கும் தாளித்து போட தேவையில்லை. சும்மா அவிய வைக்கிற கறிகள் எல்லாத்துக்கும் தாளிக்க வேணும். தண்ணியை விட்டுட்டு உப்பு போட்டு அவிய வைக்கணும். நல்லா அவிய விடணும், இல்லாட்டி கல் போல் அந்த கடிபடாமல் இருக்கும். சொதி அவியட்டுக்கும் பைத்தங்காய் இருக்க பார்ப்போம். பைத்தங்காய் அவிய கிடக்கு. சொதி அவியல் அவியட்டும். பைத்தங்காய் பைத்தங்காய் தண்ணி நிற்கிறது, அது அவிஞ்சிட்டு சுடு தண்ணி நிற்குது வத்தட்டும். பைத்தங்காய் நல்லா அவிஞ்சிட்டுது. கறித்தூள் பைத்தங்காய்க்கு எப்போவுமே தூள் குறையத்தான் போடணும். கூட போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க, சாப்பிடவே அருவருப்பாக இருக்கும். தேங்காய் பால் ரெண்டாம் பால் கொஞ்சம் போட போதும். தூள் மணம் போகணும் இல்லை, இப்போ கொஞ்சம் பால் விட்டால் தான் பத்து தூள் மணம் எல்லாம் போகும். பைத்தங்காய் கருவேப்பிலை பைத்தங்காய் இப்போ இந்த இந்த நேரமும் உள்ளியை குத்தி போட்டு போட்டால் எல்லாம் வாசம் கொண்டு வரும். நான் விலைக்க போட்டுட்டேன், இப்போவும் போடலாம் குத்தி போட்டு உள்ளியை.
கலர் பார்த்தீங்க, வெள்ளை கலராக தான் இருக்குது. ஆனால் உரைப்பு இருக்குது லைட்டான, அதே காணும். அதிகமான உரைப்பு வேண்டாம். பைத்தங்காய் கறி தயாராகிடுது. இதை நிப்பாட்டி போட்டு சொதி கொஞ்சம் அவிய தான் கிடக்கு. அவிய கிடக்கு. ம் வீட்டுக்காக அவிஞ்சிடுது. இது வந்து தேங்காய் பால், தேங்காய் பாலும் விட்டு மஞ்சத்தூளும் போட்டு உப்பையும் பார்த்துட்டு இறக்க வேண்டியான். இன்னொரு சாமான் போட சொல்லுங்க.
கருவேப்பிலை.
சரி கண்டுபிடிச்சிட்டியா? தெரிஞ்சிடுது உங்களுக்கு.
எவ்வளோ நாள் இந்த பூனை பூச்சி நின்று போல
அதுதானே. கருவேப்பிலையும் போடு. அடுத்த ஒன்றே தான் கிடக்கு. என்ன அப்பளம் மிளகா பொரித்து தாளிச்சிட்டு வாழைக்காயம் பொரித்து போட்டு கோவா வறுத்தா சரி.
இது கோவா அழகு,
சுதிக்கு வந்து தேசி புளி தான் விட போகிறேன். இப்போ விட வேணாம், இறக்கி போட்டு ஆற இறக்கினா அப்புறம் தேசி புளியை விடுவோம். கொதிக்கட்டுக்கும் கொதியும் சரி. இந்த அப்பளம் மிளகா பொரிப்போம்.
கோவா இருக்குது.
அப்பளம் பொரிச்சு போட்டு தான் கோவா வரைக்க போகிறேன். அந்த சட்டிக்காம இருக்க போகிறேன்.
டக்குன்னு சோற போடுறது.
டக்குன்னு சோற போடுறதா? என்னவா இருந்தாலும் மகளுக்கு அம்மா சமைச்சு கொடுத்தா தான் திருப்தியாக சாப்பிடும்.
ம்
நேற்றெல்லாம் இந்த பிள்ளைகள் ஒழுங்காக சாப்பிடவே இல்லை. ஏன்னா குட்டி அம்மா சம அம்மா சொ வந்து சொல்லுவேன், அம்மா நீ சமைச்சாதானம்மா எனக்கு பிடிக்குதம்மா. இதெல்லாம் எடுக்கப்படாது. கோவா வர கோவாவுக்கு நான் மஞ்சளும் கொஞ்சம் தூளும் போட்டு வறுத்தேன். பைத்தங்காய் பைத்தங்காயும் பூசணிக்காயும், சி பருப்பும் பூசணிக்காயும் மாறி சொல்கிறேன். இந்த அகலை பாருங்க. அப்பளம் இப்படி வைக்கக்கூடாமா? அப்பளம் வாழைக்காய் மிளகாய் பொரியல்.
மிளகாய் ஸ்பெஷல்.
இது எங்கட மிளகாய்? மோர் மிளகாய். இந்த இதை சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
எங்கட ஊருக
ஊறுகாய் விட போகிறோம். அவர் கடிச்சு பார்க்குது.
இன்றைக்கு எங்கட ஊறுகாய், எங்கட ஊறுகாய், எங்கட மிளகாய்.
ஊறுகாய் பாரு. ஊறுகாயை புள்ளிகள் சாப்பிடின மாதிரியே நான் ஒரு கொஞ்சமாக போட்டு நல்ல வாசம் உண்டா அம்மா. நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி என்னோட விரும்ப. இந்த கரண்டி தயிர் என்னொன்று விளையாடுன்னு சொல்லுவாங்க. அப்போ சொதி நாடு அவ்வளோ போகிறோம்.
சாரி
இந்த அடியில் விடு, இந்த அடியில் விடு.
ம் அதெல்லாம் இன்றைக்கு அம்மா சாப்பாடு எப்படி இருக்குன்னு சா சொல்ல போகுது. ஒரே சாப்பிட்டுட்டு எல்லாம் கொடுத்து சாப்பிட்டுட்டு சொல்ல போகுது. ஒன்றொண்டா சேர்த்து சாப்பிட போகிறோம். எனக்கு ஊறுகாய் வாசத்திலேயே சாப்பிடணும் போல. நான் ஊறுகாய் ரொம்ப சொதி வைக்கும்.
ஒரு வேலை சொதியோ
ஓ குளம் பாலுக்குள்ளே ஒரு துண்டு ஊறுகாய் போட்டு விட்டா ஊறுகாய் சொதி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் ஆசையாக இருக்கும். இந்த சொதிக்கையும் போடலாம் ஒரு ஊறுகாய் துண்டு.
மொறு மிளகா சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் உப்பு எல்லாம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாசம் கொண்டு வருது அந்த மோரெல்லாம் போட்டது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்போ நீ நான் நான் நடுக மிளகா மூணு தான் பொரிக்கிறேன், நான் இல்லை நாலு. இன்றைக்கு அஞ்சு மிளகா வச்சேன் நான். தனியாக அம்மா போகக்கூடாது, அதனால சாப்பிடலாம் அவ்வளோ.
இதான் சாப்பிட்றேன்.
என்ன
இதான்.
சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்தோட முடித்துக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலி சந்திப்போம். நாங்கள் இனி வடிவாக சாப்பிட போகிறோம்.